திருவள்ளூர் மாவட்டம் காட்டூரில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு தொகை வழங்கப்படாததை கண்டித்து பயிர் சேதமடைந்த புகைப்பட பதாகைகளை ஏந்தியும் திடீரென பழவேற்காடு காட்டூர் நெடுஞ்சாலையில் அரசு பேருந்தை சிறைபிடித்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் காட்டூரில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்களில் விவசாயம் செய்து வருகின்றனர். வானம் பார்த்த பூமி என்பதால் வருடத்துக்கு ஒருமுறை மட்டும்தான் விவசாயம் செய்ய முடியும். மழை பொழிந்தால் மட்டுமே விவசாயம் செழிக்கும், இல்லையென்றால் பொழித்து போய்விடும் நிலையின் கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையின் போது ஆரணி ஆற்று படுகையில் அருகில் உள்ள காட்டூர் விவசாயிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஏக்கர் ஒன்றுக்கு ஆறு நூறு ரூபாய் பயிர் காப்பீடு செய்திருந்தனர். அதே ஆண்டு மிக்ஜாம் புயலால் ஆரணி ஆற்றின் கரை உடைந்து இப்பகுதியில் உள்ள விவசாய நிலங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர்கள் சேதமடைந்தன. புயலுக்கு பின் மத்திய குழுவுடன் இணைந்து மாவட்ட ஆட்சியரும் நேரடியாக வந்து ஆய்வு செய்தார். பின்னர் ஏக்கருக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையாக வழங்கப்படும் என தெரிவித்திருந்த நிலையில் காட்டூர் பகுதி ஒன்றுக்கு மட்டும் பயிர் காப்பீடு நிவாரணமானது வழங்கப்பட்டது. அதே பகுதியில் உள்ள காட்டூர் இரண்டு பகுதிக்கு பயிர் காப்பீடு தொகை வழங்கவில்லை. இதனால் பயிர் காப்பீடு செய்த ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பலமுறை பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் முகாமில் தெரிவித்தனர். வேளாண்மை துறையில் இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் இத்தொகைக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனை கண்டிக்கும் வகையில் திடீரென பழவேற்காடு காட்டூர் நெடுஞ்சாலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்திய அதிகாரிகள் நிவாரணம் வழங்கப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து அங்கிருந்து கலைந்து சென்றனர். இரண்டு நாட்களில் வராத பட்சத்தில் மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் என விவசாயிகள் எச்சரித்து சென்றனர்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
சார், என் பேர் அம்பிகாபதி. காட்டூர் டூ கிராமம், ஆரணி ஆற்றம் படுக்கைக்கரையில் இருக்கோம். எங்களுக்கு விவசாயம் மிக்ஜாம் புயலில் சுத்தமாக பாதிச்சிடுச்சு. பாதித்த விவசாயத்துக்கு இழப்பீடு தொகையாக அரசாங்கம் ஏக்கருக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க. ஹெக்டருக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா, ஏக்கருக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க. கொடுத்த நிவாரணத்தின் பொழுது உங்களுக்கு இன்சூரன்ஸ் தொகை முழுவதும் பெற்றுத்தரப்படும்னு சொல்லிட்டு வந்த மாவட்ட ஆட்சியாளர் மற்றும் மத்திய குழு, மாநில குழு அனைத்தும் அறிக்கை தாக்கல் பண்ணிட்டு போனாங்க. ஆனால் தற்போது ஹார்வெஸ்ட்டுன்னு ஒன்று பண்ணி அறுவடையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா புள்ளியியல் துறை மற்றும் வேளாண்மை துறை மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் மூன்று பேரும் சேர்ந்து எங்களுக்கு வந்து முழு விளைச்சல் கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தகவலை அறிக்கை கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து இழப்பீடு தொகை மறுக்கிறாங்க. தமிழக மா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து இதை நேரடி பார்வையில் அணுகி நேரடி பார்வையில் அணுகி எங்களுக்கு வந்து இந்த இழப்பீடு தொகையை பெற்றுத்தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வருஷம் வருஷம் இன்சூரன்ஸ் கட்டுறேன்.
இப்போ அதுக்காக நாங்கள் பல பலதரப்பட்ட விஷயங்களில் கிராம நிர்வாக அலுவலரையோ வேளாண்மைத்துறை அதிகாரியோ நேரடியாக பார்த்தோம், பேசியிருக்கோம். ஆர்டிஓவில் லாஸ்ட்டு ஜிடிபி வெள்ளிக்கிழமைன்னு ஒரு ஆர்ப்பாட்டமும் பண்ணோம். எங்களுக்கு எந்த விதமான அறிக்கையோ எந்த விதமான சமர்ப்பிப்பும் இல்லை. அதனால தான் இன்றைக்கி சாலை மறியல் போராட்டம் வரையும் வந்துட்டு இருக்கு.
திறப்பதால் வந்து காட்டூர் பிற்கா வந்து ஆரணி ஆற்றில் அதிகமாக தண்ணி பெருக்கெடுத்து காட்டூர், தத்தமஞ்சி போன்ற பகுதியில் வந்து முற்றிலும் முழு முழுகி போகுது. அதனால் வந்து இந்த இந்த வருஷம் வந்து போன வாட்டி வந்து க சிஎம்ஏ வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. முழு வந்து நாங்கள் வந்து அனைத்து விவசாய சங்க சார்பில் வந்து பிஆர் பாண்டியனை வந்து பா பா முறையிட்டார்.
பார்வையிட்டு போனேன்.
பார்வையிட்டுட்டு நாங்கள் வந்து ம மாநில அரசுக்கு தகவல் கொடுத்துருக்கோம், மாநில அரசு கொடுத்தோன்னு இழப்பீடு வாங்கணும்.
மத்திய அரசாங்கம் பரிந்துரை பண்ணுறோம்.
ஆனால் இப்போ வந்து காப்பீடு வந்து நாங்கள் பணம் கட்டிய பிறகு காப்பீடு வந்து ஆண்டுதோறும் வந்து மக்கள் வந்து ஏமாற்றி இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து கொள்ளடிக்கப்படுது. நாங்கள் பாதிக்கப்படுறோம். வருஷம் வருஷம் இதே தொழிலாகி போச்சு எங்களுக்கு. பிச்சாட்டூர் டேம் திறந்த உடனே முதல்ல காட்டூர் பிற்கால வந்து ஏ கரையை வந்து டேமேஜ், காட்டூர் பிற்கால வந்து டேமு பிரச்சனையெல்லாம் உடையுது. இது வந்து எங்களுக்கு இப்போ அந்த பொதுப்பணித்துறை டேமை வந்து சுத்தம் பண்ணல. விவசாயம் வந்து நாங்கள் வந்து தஞ்சாவூருக்கு அடுத்தபடியாக வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து பொன்னேரி அதிகமாக நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். இப்போ விவசாயம் பாதித்து எங்களால் வாங்கின கடனை கூட கட்ட முடியல பேங்க்கில். அது வேறு போதா வச்சு சொசைட்டியில் வேறு ப மிகப்பெரிய ஊழல் நடத்துகிறானுங்க, அதையும் கண்டுபிடிக்க முடியல. வாங்குகிற பணத்துக்கு வந்து சரியான முறையான ரசீதையும் கொடுக்க பார்த்துல. இதெல்லாம் கேள்வி விட்டு நாங்கள் மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்தோம். இதுவரை அவங்க மேலே எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. வருஷம் கணக்கில் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஒவ்வொரு செக்ரட்டரியும் உட்காந்திங்கன்னு ஏழைங்கள் பணத்தில் வஞ்சிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்கட்டா ஒன்று இதுவரை எந்த ஒரு தகவலும் சொல்லாதே உட்காந்துருக்கார் மாவட்ட ஆட்சியர்.
அதனால இன்னைக்கு என்னென்ன பண்ண
இன்றைக்கி அதனால் வந்து சாலை மறியலில் வந்து நாங்கள் வந்து காட்டூர் பகுதியில் வந்து சாலை மறியல் காலையிலேருந்து பண்ணின்னு இருக்கோம்.
சாலை மறியல் பண்ணிக்கிறோம். சாலை மறியல் பண்ணிக்கிறோம். நாங்கள்
இதுவரை ஒரு ஆர்டிஓ வரல, ஒரு தாசில்தார் வரல, யாருமே வந்து எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ், விவசாயியே வந்து மதிக்கலை.
யாரும் வரல இது வரைக்கும். மூணு மூணு மணி நேரம் ஆகுது பண்ணி. நாங்கள் மூணு மணி நேரம் நாங்கள் பண்ணி மூணு மணி எந்த பதிலும் எங்களுக்கு கிடைக்கல.
அவ்வளோதான் நாங்கள் சொல்ல முடியும். இப்போ தான் எங்கள் மா வே வேளாண் துறையில் யாரும் வரல.
வேளாண் ஒருத்தர் வரல.
இப்போ வந்து இப்போ இப்போ வந்து திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து தகவல் கொடுத்துருக்காரு ஜேடி வந்து நீங்கள் வாங்க இன்றைக்கி ஈவினிங்குள்ளே கலெக்டரை பார்த்து பேசலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. இப்போ இது மு முடிவெடுத்து இது முன்னாடி நாங்கள் இப்போ திருவள்ளூர் போகிற போல் ஐடியாவில் இருக்கோம்.